ஒரு நேவி கப்பல் நினைச்சா இந்த உலகத்தை அழிச்சிட முடியும்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? என்னடா சொல்ற, கப்பல்லாம் தண்ணியில தானே இருக்கு, நம்ம எல்லாம் நிலத்துல தானே இருக்கோம், எப்படி ஒரு கப்பல் அங்க வந்து அழிக்க முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கப்பல் போடுற ஒரு ஒரு வெடிகுண்டுமே நிலத்துல போட்டுச்சுன்னா இந்த உலகமே காலியாயிடும். அப்படி இந்த உலகத்தில் உள்ள மோஸ்ட் பவர்ஃபுல் நேவியை பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஒரு வீடியோ ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், அதனால வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னடா நேவின்னு சொல்கிறேன் அப்படின்னா நேவிக்குள்ளே என்னென்ன இருக்கும் அப்படின்றத கொஞ்சமாச்சும் இமேஜின் பண்ணி பாருங்க. நேவிக்குள்ளே என்னென்ன இருக்குன்றதையும் இந்த வீடியோவில் சொல்கிறேன், வாங்க போகலாம். இந்த வீடியோவில் நம்ம முதல்ல பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் நேவி. ஜாப்பனீஸ் நேவின்றது one of the most powerful navy in the world. இந்த ஜாப்பனீஸ் நேவியோட கப்பலை வந்து ஜப்பான் மெரிடைம் செல்ஃப் டிஃபென்ஸ் ஃபோர்ஸ்னு சொல்லுவாங்க, சுருக்கமாக ஜேஎம்எஸ்டிஎஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னடா ஜப்பான்ல எல்லாருமே கண்டு தான் பிடிப்பாங்க, இந்த ஒரு கப்பல் அழிக்குமான்னு கேட்டிங்கன்னா இந்த ஒரு கப்பல் ரொம்பவும் தாறுமாறான கப்பல். கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது வார்ஷிப் இந்த ஒரு கப்பலில் அடங்கும். அது மட்டும் இல்லாமல் நாற்பத்தஞ்சாயிரத்தி எட்நூறு பேர் இந்த ஒரு கப்பலில் வேலை செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் சொன்னேன் இல்லைங்க, வேர்ல்டுலேயே one of the most powerful கப்பலில் இதுவும் ஒன்று. அடுத்து இது வந்து மோஸ்ட் அட்வான்ஸ்டு கப்பல். அதாவது ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிப்பான்ல, அதே மாதிரி இந்த கப்பல் எக்கச்சக்கமான அட்வான்ஸ் அண்ட் டெக்னாலஜி ஃபீச்சர்ஸை கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க. இந்த ஒரு ஜப்பான் நேவி கப்பலில் பார்த்தீங்கன்னா Kongo class guided missile destroyer அப்படின்னு சொல்லி ஒரு பவர்ஃபுல்லான ஒரு டெஸ்ட்ராயர் மிஷின் இதில் இருக்கு. இது மூலமா ரொம்ப தூரத்தில் இருக்கிற எண்ணூறு ஒரு பயங்கரமான கப்பல் வந்தாலும் இது தாக்கி இதுதான் வெற்றி அடையும் அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு கப்பலில் எக்கச்சக்கமான வசதி இருக்குது. அதாவது இவங்க ஃபுல்லாகவே அந்த வார் மாதிரி இருக்கிறதுனால இந்த கப்பலில் ஹெலிகாப்டர் வர்றதுக்கும் போகிறதுக்கும், அது மட்டும் இல்லாமல் இந்த கப்பலுக்கு அடியில் சப்மெரின்ஸ் எல்லாம் இருக்குது, அந்த மாதிரி சில விஷயங்களும் இதில் இருக்குன்னு மாதிரி சொல்கிறாங்க. இந்த ஒரு கப்பலில் வந்து பார்த்தீங்கன்னா ஜே is இஸ்மோ அப்படின்ற ஒரு ஆப்ரேஷனும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஹெலிகாப்டரை டிஸ்ட்ராயர் பண்ணுறதுக்கும் இவங்கள்ட்ட வெப்பன்ஸ்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இவங்கள்ட்ட எக்கச்சக்கமான ஒரு ஹெலிகாப்டர்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சப்மெரின்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இருபத்தி ரெண்டு விசைல்ஸ் வெசல்ஸ்னால் ஒன்றுமே இல்லைங்க, கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு படகுகள் இந்த ஒரு கப்பலில் வந்து இருக்குதுன்றாங்க. அதாவது ஒரு பெரிய கப்பல் உள்ள இந்த ஒரு குட்டி குட்டி இருபத்தி ரெண்டு படகுகள் இருக்குன்றாங்க. அதாவது வெளிநாட்டுல இருந்தோ இல்லைன்னா வெளி உலகத்துல இருந்தோ கடல் மூலமாக வராங்கன்னா இந்த நேவியை தாண்டி தான் வர முடியும். அதுக்கும் இந்த நேவியெல்லாம் தாண்டி வர, அதாவது வெளிநாட்டு படங்களில் நிறைய படங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நேவி கப்பல் தான் நம்ம உலகத்தையே காப்பாற்றுற மாதிரியெல்லாம் காமிச்சிருப்பாங்க. இது உண்மையான்னு கேட்டிங்கன்னா உண்மைதான். ஏன்னா இந்த ஒரு நேவி படை தான் நம்ம உயிரை காப்பாற்றுறதுக்காக அவங்களோட உயிரை பணையம் வச்சு நம்மளை காப்பாற்றிட்டு இருக்காங்க. இந்த ஒரு வீடியோ நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிறது இந்தோனேஷியன் நேவி. இந்த குளோபல்ல one of the most powerful நேவியில் இவங்களும் ஒருத்தவங்க. அதாவது இந்த வார்ஷிப் அப்படின்வாங்கல்ல, அதில் ரொம்பவும் பயங்கரமான குரூப்பில் இந்த ஒரு வார்ஷிப்பையும் இடம்பெற்று இருக்கு.
பழைய காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்தோனேஷியாவில் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பிரச்சனைலாம் வந்திருக்கு. அப்போ இந்தோனேஷியாவில் உள்ள இந்த நேவி தான் வந்து இந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணுற மாதிரி சில விஷயம்லாம் சொல்லியிருக்காங்க. ஏன்னா இவங்களோட நேவல் ஸ்ட்ரென்த் ரொம்பவும் ரொம்பவும் பவர்ஃபுல்லாக. இந்தோனேஷியாவுக்கு கடல் மூலமாக ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா இந்த இடத்த சுத்தமாக எல்லாம் பார்த்துப்பாங்களா. அது மட்டும் இல்லாமல் அந்த லேண்டு கிட்டத்தட்ட அந்த தீவுகள்னு வாங்க பார்த்தீங்களா, அந்த தீவுலையும் ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா இந்த கடல் பக்கத்தில் தானே இருக்குது, அதனால் இந்த கடல் மூலமாக எவ்வளோ சப்போர்ட் தர முடியுமோ அவ்வளோ சப்போர்ட் கொடுத்து இந்தோனேஷியா நேவின்றது ஒரு பயங்கரமான சப்போர்ட்டு வந்து இந்தோனேஷியாவுக்கு தந்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்தோனேஷியாவோட ஒரு பழ சாரி ஒரு பெரிய பயங்கரமான ஒரு போராயுதம் கப்பல் தான் இந்த இந்தோனேஷியா நேவி கப்பல். இந்த கப்பலில் மட்டும் நேவி சம்மந்தமாக ஒர்க் செய்கிறதுக்கு, அது மட்டும் இல்லாமல் இந்த அசிஸ்டன்ட்ஸ், ப்ரொஃபஸர்ஸ், அந்த பெரிய பெரிய ஆளுங்க, சின்ன ஆளுங்க வரைக்கும் கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சாயிரம் பேர் இந்த ஒரு கப்பலில் மட்டும் இருக்காங்களாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கப்பல் உள்ள இரநூத்தி நாற்பத்தி மூணு குட்டி குட்டி படகுகள் இருக்கான். அதாவது இந்த இந்தோனேஷியாவை பாதுகாக்கிறதுல இந்த ஒரு கப்பலுக்கு ஒரு முக்கிய பங்கு இருக்குன்றத இந்தோனேஷியாவில் உள்ள ஒரு பெரிய ஒரு பிரசிடென்ட்டே சொல்லியிருக்காரு. இந்த ஒரு மெரின் மூலமாக வர பாதுகாப்பு பிரச்சனை எல்லாமே இந்த ஒரு நேவி தான் பாதுகாக்குது அப்படின்ற மாதிரி ரொம்ப பெருமையாகவும் சொல்லியிருக்காங்க. ஏன்னா நேவி தான் அந்த உலகத்தையே கொஞ்சம் பாதுகாக்கிற மாதிரி மிகப்பெரிய ஒரு வார்ஷிப். அதே மாதிரி இந்த ஒரு கப்பலுக்கு மல்டிநேஷ்னல் லெவலில் கொலாபரேஷனுமே இருக்காமே. இந்த ஒரு வீடியோ நம்ம மூணாவதாக பார்க்க போகிறது North Korea navy. North Korea நேவியை வந்து நேவல் சர்வீஸ் பிரான்ச்சுன்னு சொல்லி இன்னொரு பேருமே இதுக்கு இருக்கான். இந்த கப்பலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு ஜூலை ஐந்தாம் தேதி தான் இது எஸ்டாப்ளிஷே பண்ணியிருக்காங்களாம். இந்த கண்ட்ரியோட ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷன்றது இது இந்த கப்பலையும் சொல்கிறாங்க. ஏன்னா இந்த ஒரு கப்பலுக்கு பின்னாடி அவ்வளோ பெரிய மவுஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் பீப்புள்லேருந்து கிட்டத்தட்ட அறுபதாயிரம் மெம்பர்ஸ் வந்து இந்த ஒரு கப்பல், அதாவது நேவிக்காக போய் சேர்ந்துருக்காங்க. அப்படி இந்த ஒரு கப்பலில் கிட்டத்தட்ட அறுபதாயிரம் மெம்பர்ஸ் கிட்ட இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு பெரிய கப்பல், லார்ஜ் பிரம்மாண்ட கப்பலை சுற்றி கிட்டத்தட்ட எட்நூற்றி பத்து குட்டி குட்டி படகுகள் கப்பல் வந்து சுற்றிக்கிட்டு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இவங்கள்ட்ட மிகப்பெரிய ஏழு சப்மெரின்ஸ் இருக்குது. அந்த ஒரு ஒரு சப்மெரினுமே ரொம்பவும் பவர்ஃபுல்லான வெப்பன்லாம் வச்சுக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கும். யாராவது துரோகம் பண்ணுற மாதிரி தெரிஞ்சதுன்னா அவங்கள டிஜிகான் சுற்றுரும். அது மட்டும் இல்லாமல் இந்த கப்பல் எல்லாமே சில இடத்துல பிரிஞ்சிருக்கும். மற்ற கப்பல் எல்லாமே ஒரு இடத்துல இருந்தாலும் இந்த ஒரு கப்பல் ஈஸ்ட் அண்ட் வெஸ்ட் சைடில் செப்பரேட்டாகவே இருக்கும். அந்த மாதிரி சில விஷயங்களும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி பதிமூணில் இந்த ஒரு பெரிய நேவி கப்பலுக்கு ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. ஆனால் அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதிமூணில் இந்த கப்பல் ஆக்சிடென்ட் இதெல்லாம் பார்த்து ரொம்ப ரொம்ப புது புது டெக்னாலஜி, புது புது எஃபர்ட்ஸ்லாம் போட்டு இந்த ஒரு கப்பல் ரொம்பவும் பயங்கரமாக பிரம்மாண்டமாக மிக பெருசாக மாற்றி வச்சிருக்கு நார்த் கொரியா.
நார்த் கொரியாவோட முக்கியமான ஒரு அதிபர் தான் இந்த ஒரு கிம் ஜாங். இந்த கிம் ஜாங் அவரோட நாட்டை பாதுகாக்கிறதுல எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாரு பார்த்தீங்களா? வெளி இடத்துல இருந்து அவங்க நாட்டுக்கு எந்த இன்ஃபர்மேஷனும் போயிடக்கூடாது, இங்கேருந்தும் வெளியில் போயிடக்கூடாதுன்றதுல அவர் ரொம்பவும் கான்ஃபிடென்ட்டாக இருக்கார். அதனாலேயே அந்த இடத்துல ரொம்பவும் பவர்ஃபுல்லான வெப்பன்ஸ், ஹெலிகாப்டர், சப்மெரின்ஸ் அதெல்லாமே யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா இவங்க நாட்டு மக்கள் மேலே அவ்வளோ அக்கறையா என்னதான் கிம் ஜாங் அட்டூழியம் பண்ணாலும் அப்படின்னு சொல்லியிருந்தாலுமே இந்த ஒரு வார்ஷிப்புக்காக அவர் போட்ட எஃபர்ட் ரொம்பவும் பெருசு. ஏன்னா அவர் பண்ண இந்த ஒரு வார்ஷிப் ரொம்பவும் பிரம்மாண்டமான ஒரு வார்ஷிப். இந்த ஒரு வீடியோ நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது பிரெஞ்சு நேவி. கடலில் ஒட்டுமொத்த கார்னர்லையும் ரொம்பவும் சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறது இந்த ஒரு பிரெஞ்சு நேவிக்காரங்க தான் சொல்லி ஆகணும். இந்த ஒரு பிரெஞ்சு நேவி நம்ம நினைக்கிற மாதிரி ரொம்பவும் அசால்ட்லாம் கிடையாதுங்க. இந்த உலகத்தில் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் வாங்கடா நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்கிற மாதிரி ரொம்பவும் தைரியமானவங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒட்டுமொத்த உலகத்தையும் அழிக்கிற மாதிரி சில விஷயம் நடந்தாலும் எங்களால் எதிர்த்து நிற்க முடியும் அப்படின்னு சொல்லி தைரியமாக இருக்கிறவங்க தான் இந்த ஒரு பிரெஞ்சு நேவிக்காரங்க. அப்படியாடா சொல்கிற, அப்படி அவங்கள்ட்ட என்னடா இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்கள்ட்ட மிகவும் பெருசான வெசில்ஸ், அதாவது மற்றவங்கள்ட்ட எல்லாம் ஷிப்பு கொஞ்சம் கொஞ்சம் பெருசில் தான் இருக்கும். ஆனால் இந்த வார்ஷிப்புக்கு கொஞ்சம் ஈக்குவலாக எல்லா ஷிப்புலேயுமே கொஞ்சம் நியூக்ளியர் வெப்பன்ஸ் உள்ள மாதிரி நிறைய வெசில்ஸ் அவங்கள்ட்ட இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு பெரிய வார்ஷிப்பில் நியூக்ளியர் பவர்டு ஏர்கிராஃப்ட் அது மாதிரி சில விஷயம்லாம் இருக்குது. அதாவது இங்கே இவங்க பாம் ஒன்று தூக்கி போடுறாங்கன்னா அது கரெக்டாக போய் அதில் லான்ச் ஆகிற மாதிரி சில விஷயம்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்கள்ட்ட மூணு ஹெலிகாப்டர்ஸ் ஒரே நேரத்தில் இறங்குற மாதிரி ஒரு பெரிய கோட் இருக்குது. மூணு ஹெலிகாப்டருமே இருக்குது. பதினோரு டெஸ்ட்ராயர்ஸ் இருக்குது. அதாவது ஒரு டெஸ்ட்ராயர் இருந்தாலே போதும் பாதி உலகத்தை அழிச்சிடலாம். ஆனால் இவங்கள்ட்ட பதினோரு டெஸ்ட்ராயர்ஸ் இருக்குது. அதாவது ரொம்பவும் பயங்கர வெப்பனான சாரி ரொம்ப மிகப்பெரிய ஒரு பவர்ஃபுல்லான ஒரு வெப்பன்ஸ் தான் இந்த ஒரு டெஸ்ட்ராயர் அப்படின்றது. அது மாதிரி இவங்கள்ட்ட பதினொன்று இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பதினோரு நியூக்ளியர் பவர்டு சப்மெரின்ஸ் இருக்காது. அதாவது பதினோரு நியூக்ளியர் ரொம்பவும் ஒரு பயங்கரமான பாம் கொண்ட ஒரு சப்மெரின்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நூற்றி எண்பது சின்ன படகுகள் இருக்குது. முப்பத்தி ஏழாயிரம் மெம்பர்ஸ் இந்த ஒரு கப்பலில் வந்து வாழ்ந்துக்கிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் one of the best navy in the world அப்படின்ற ஒரு பேரையும் இந்த ஒரு கப்பல் பிடிச்சிருக்கு. என்னடா இன்னொரு கப்பல் தான் முடிச்சிருக்கா, அப்போ மற்றதெல்லாம் சொன்னீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இது எல்லாமே one of the most best நேவின்ற இடத்த பிடிச்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோ முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு சூப்பரான வீடியோ பார்க்கலாம். Tata, bye bye, see you.